அனைவருக்கும் வணக்கம். நமது உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து அகமதாபாத்தில் இது பிஜேபியின், அதாவது மோடியின் தலைமையிலான மூன்றாவது ஆட்சியில் இந்தியா மூன்றாவது பெரிய உலகத்திலேயே பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷத்தில் கூட இந்தியா பொருளாதாரத்தில் பெரிய அளவில் முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் இன்னமும் சிக்னலில் பிச்சைக்காரங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. வேலை இல்லாமல் நிறைய பேர் திண்டாடுறாங்க. மக்கள் வந்து உளுத்து போன அரிசிக்கும் கோதுமைக்கும் மண்ணெண்ணெய்க்கும் ரேஷன் கடையில் இன்னமும் க்யூவில் நின்றுட்டு தான் இருக்காங்க. இது ஒரு சினிமா டைலாக் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. வேலை தேடி நார்த்துலேருந்து, வட இந்தியாவிலேருந்து தமிழகத்துக்கு நிறைய பேர் படையெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மூன்றாவது ஆட்சியில் பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு சொன்னால் இப்போவே ஓரளவுக்கு அதனுடைய மாற்றங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இன்னமும் தெரியல. விலைவாசி விண்ணை முட்டிக்கின்னு தான் இருக்குது. கேஸ் சிலிண்டர்லேருந்து பெட்ரோல் எல்லாத்துக்கும், அதாவது விலைவாசி உயர்வுக்கு அடிப்படை காரணமான இந்த பெட்ரோல், டீசல், கேஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. அப்படி இருக்கும்போது மூன்றாவது பொருளாதார நாடாக மூன்றாவது ஆட்சியில் வரும் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த நம்பிக்கையில் அப்படின்னு தெரியல. மக்களும் எப்படி நம்பிக்கை, இந்த மக்களுக்கும் எப்படி நம்பிக்கை வரும் அப்படிங்கிறது தெரியல. இந்த இதை சொல்கிறதுனால கண்ணை மூடிக்கிட்டு நான் பிஜேபிக்கு ஆதரிக்கிறவனும் இல்லை, கண்ணை மூடிட்டு எதிர்க்கிறவனும் இல்லை. இருந்தாலும் இந்த பதிவு அவங்க வந்து மூன்றாவது பொருளாதார நாடாக மாறும் மூன்றாவது ஆட்சியில் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எங்கேயோ இடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம்.